போலி போட்டோஷூட் அப்பா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது என்று எடப்பாடி பழனிசாமி தாக்கி பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதாக விமர்சித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதை விட்டுவிட்டு திமுக அரசு மக்களுக்கு துளியும் சம்பந்தமில்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்துவதாக சாடியுள்ளார். மேலும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டுதான் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் இப்போது முதலே அரசியல் களம் தீவிரமடைந்துள்ளது. ஆளும் தரப்பு மீது எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் வருகிறது. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தும் வருகிறது. இதற்கிடையே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் இது தொடர்பாக காட்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதாக கூறியுள்ள அவர், கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த குற்ற சம்பவங்களை என கூறி சில சம்பவங்களை பட்டியலிட்டுள்ளார். மேலும் தமிழக அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க மறுத்துவிட்டு பொதுமக்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் சாடியுள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள்: செங்கல்பட்டில் ஓடும் பேருந்தில் பச்சிளம் குழந்தையான ஐந்து வயது சிறுமிக்கு கூட பாலியல் தொல்லை, பவானி அருகே சிறுமிக்கு பட்டறை உரிமையாளரால் பாலியல் வன்கொடுமை, பரமக்குடியில் பட்டப்பகலில் நடுரோட்டில் வழக்கறிஞர் வெட்டிக்கொலை, மயிலாடுதுறையில் ஆசிரியைக்கு இருபத்தி ஐந்து இடத்தில் கொடூரமான முறையில் கத்திக்குத்து, ஸ்டாலின் மாடல் திமுக என்பது யாருக்கும் குறிப்பாக குழந்தைகளுக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு துளியும் இல்லாத ஆட்சி என்பதை நாள்தோறும் வரும் செய்திகளை சொல்லும் உண்மை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமான உள்ள நிலையில் உள்ளது. மேலும் இது தொடர்பாக நான் வலியுறுத்தியும் வருகிறேன். முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை காப்பதில் எவ்வித கவனமும் செலுத்தாமல் அலட்சியமாக இருப்பதால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாள்தோறும் அரங்கேறும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஸ்டாலின் மக்களுக்கு துளியும் சம்பந்தமில்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்தி இது போன்ற சம்பவங்களை கடந்துவிட முனைவது தமிழ்நாட்டின் மகளிருக்கு இழைக்கின்ற மன்னிக்க முடியாத துரோகம். இது கடும் கண்டனத்திற்குரியது. சட்டம் ஒழுங்கையும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பையும் உறுதி செய்ய இந்த இரும்பு கரத்தின் துருவை துடைத்தெறிந்து செயல்படுமாறு போலி போட்டோஷூட் அப்பாவை வலியுறுத்துகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.